ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2 போர்ஷன் இருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு அமைந்துள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK ஹவுஸுங்க. ஹால் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லேயும், பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 4 இயர்ஸ் ஆகுதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி 2 இயர்ஸ் ஆகுதுங்க. மொத்தம் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. பிளான் அப்ரூவல் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு வடக்கு பார்த்து அமைந்துள்ளதுங்க. அவுட் சைட் பாத்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரும் 2 BHK house தாங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய வீடு தாங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. இந்த வீட்டோட விலை 63 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த வீட்டை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.